இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வே-, தேவ வார்த்தை, ஆலயத்திலுள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைய பண்ணுகிற கர்த்தர். சங்கீதக்காரர் சொல்றார், உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி ஆவார்கள், உமது பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்க்கிற கர்த்தர். அப்போ சம்பூர்ணம் எங்க இருக்குன்னா ஆலயத்தில் இருக்கு. எதுக்கு ஆலயத்துக்கு போறோம்? நம்ம வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும். பாருங்க, சமாதானமற்று போயிருப்போம், சம்பூர்ண சமாதானத்தோடு கடந்து வருவோம். சஞ்சலத்தோடு போயிருப்போம், பெரிய பெரிய மகிழ்ச்சியில கடந்து வருவோம். நம்ம போயிருப்போம், அநேக அற்புதங்களை ப-, கர்த்தர் காட்டியிருப்பார், அநேகர் அதிசயங்களை பார்த்துருப்பீங்க. நீங்க போறதுக்கு முன்ன நல்ல செய்தியை கேட்டிருப்பீங்க. ஆலயத்துல தேவ தூதனுடைய பிரசன்னம் அங்கே இருக்கும், தேவனை அங்கே எழுந்தருளி இருக்கிறத பார்ப்பீங்க. இந்த ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணம் வருகிற நாட்களில் உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும். அங்க அழகா சொல்லி இருக்கு பாருங்க, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகள், செவிகள் கவனிக்கிறவைகளும். அப்போ அந்த ஆலயத்துல நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். அடுத்தது, பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்க்கிற கர்த்தர். உங்களுடைய தாகத்தை தீர்க்க ஆண்டவர் நதியை கொண்டு வந்திருக்கிறார். தாகத்தோடு போவீங்க வார்த்தையை கேட்கலான்னு. ஆண்டவருடைய பிரசன்னத்துல மங்களகரமான வார்த்தையை கேட்டு கடந்து வருவீங்க. அதுதாங்க என்னென்ன தாகம், நீங்க தாகத்தோடு கஷ்டத்தை நீக்கணும் போவீங்க, சஞ்சலம் நீங்க போவீங்க. நீங்க என்ன தாகத்தை தீர்க்க போறீங்களோ பேரின்ப நதி உங்க சந்திக்கும். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழை சொன்னது போல பாருங்க, அந்த நதியானது புறப்பட்டு போற இடமெல்லாம் செழிக்கும். அது ஆலயத்தின் அடி, பரிசுத்த ஆலயத்துக்கு அடியிலிருந்து வந்து கிழக்கு முகமாய் பாய்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த அது அதன் இலைகள் உதிர்ந்து போவதில்லை, அமிழ்ந்து போ அழிந்து போவதில்லை. எந்த நோய் நொடியும் நீங்க பார்க்க மாட்டீங்க. நோயில்லாத வாழ்வு, எல்லா வேண்டுதலும் நிறைவேறும், நீங்க நினைத்தபடி நடக்கும். அநேக குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை கர்த்தர் நீக்கி சம்பூர்ண சந்தோஷத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். புருஷன் மனைவியை சேருவீங்க, பிரிக்கிறதல்ல, தேவன் இணைத்தது கர்த்தர் குடும்பமாய் சேர்ந்து வாழ அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் சம்பூர்ண மழையை சம் ஆலயத்தின் சம்பூர்ணத்தினால் திருப்திப்படுத்தி பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்த்து ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.